சீனாவின் எழுச்சி சந்தேகத்திற்கு இடமின்றி உலகளாவிய நிலப்பரப்பை மறுவடிவமைத்துள்ளது, இது வாய்ப்புகள் மற்றும் கவலைகள் இரண்டையும் தூண்டியது. சீனாவின் வளர்ச்சி உலக அமைதிக்கு அச்சுறுத்தலாக அமைகிறதா என்பது மாறுபட்ட கண்ணோட்டங்களைக் கொண்ட சிக்கலான பிரச்சினை. தென் சீனக் கடலில் சீனாவின் அதிகரித்து வரும் உறுதிப்பாடு, அதன் இராணுவக் குவிப்பு மற்றும் அதன் சர்வாதிகார அரசியல் அமைப்பு ஆகியவை பிராந்திய மற்றும் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக சிலர் வாதிடுகின்றனர். மற்றவர்கள், சீனாவின் பொருளாதார வளர்ச்சி மில்லியன் கணக்கானவர்களை வறுமையில் இருந்து மீட்டு உலக செழிப்புக்கு பங்களித்துள்ளது என்று வாதிடுகின்றனர். உலகப் பொருளாதாரத்தில் சீனாவின் ஒருங்கிணைப்பு ஒன்றுக்கொன்று சார்ந்திருப்பதை வளர்த்துள்ளது மற்றும் மோதலின் சாத்தியக்கூறுகளை குறைத்துள்ளது என்று அவர்கள் வாதிடுகின்றனர். சீனாவின் நடவடிக்கைகள் மற்றும் கொள்கைகள் அதன் வரலாற்று அனுபவங்கள், உள்நாட்டு சவால்கள் மற்றும் மூலோபாய இலக்குகள் உட்பட பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதை கருத்தில் கொள்வது முக்கியம். சீனாவை அச்சுறுத்தலாக கருதுவது புவிசார் அரசியல் போட்டி மற்றும் மாறுபட்ட கருத்தியல் முன்னோக்குகளாலும் வடிவமைக்கப்படலாம். இறுதியில், உலக அமைதியில் சீனாவின் வளர்ச்சியின் தாக்கம், அதன் அதிகரித்து வரும் சக்தி மற்றும் செல்வாக்கை சீனா எவ்வாறு வழிநடத்துகிறது, மற்ற நாடுகளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறது மற்றும் சர்வதேச சமூகம் அதன் எழுச்சிக்கு எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை பொறுத்தது.